السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن رجالا يتخوضون في مال الله بغير حق فلهم النار يوم القيامة. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக இந்த உலகை பொறுத்தவரை வாழக்கூடிய மனிதர்களுக்கு எதனை குறித்துண்டான அவசியங்கள், விழிப்புணர்வுகள் தேவைப்படுகின்றதோ இல்லையோ, அல்லது சொல்லித்தர வேண்டுமோ இல்லையோ, ஆனால் பொருளாதாரத்தை குறித்துண்டான ஆசைகளும் பொருளாதாரத்தை குறித்துண்டான விழிப்புணர்வுகளும் கண்டிப்பாக நம்மில் எல்லோரிடத்திலும் இருக்கத்தான் செய்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், பொருளாதாரமின்றி எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக சிறிதளவு கூட நகர்த்தப்படாது, அசையப்படாது என்பதுதான் காலங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய யதார்த்த நிகழ்வுகள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் திருமறையின் வாயிலாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை குறித்து, பொருளாதாரத்தினுடைய அவசியங்களை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக மிக அழுத்தமாக அல்லாஹ் சொல்லித் தருவான். ஜஅலல்லாஹு லகும் கியாமா. பொருளாதாரம் என்பது அது எப்படிப்பட்டது, அது எவ்வளவு தூரங்கள் மனித வாழ்க்கைக்கு அவசியப்படுகின்றது என்பதை குறித்தெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒற்றை வார்த்தையில் அல்லாஹ் அழுத்தமாக பேசுவான். ஜஅலல்லாஹு லகும் கியாமா. இந்த பொருளாதாரத்தை நான் உங்களுக்குண்டான கியாமன், அடிப்படையாக, அஸ்திவாரமாக, ஆணிவேராக நான் உங்களுக்கு ஆக்கி தந்திருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் திருமறையின் வாயிலாக மிக அழகாக அல்லாஹ் எடுத்துச் சொல்லுவான். இந்த கியாமன் என்கின்ற அந்த வார்த்தைக்கு, அந்த பதத்திற்கு திருமறைக்கு விளக்கம் தரக்கூடிய திருமறையினுடைய விரிவுரையாளர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் இப்படி எழுதுவார்கள். குறிப்பாக அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி எழுதுவாங்க, ஏன் அல்லாஹ் பொருளாதாரத்தை கியாம் என்கின்றான், அடிப்படை அஸ்திவாரம் என்கின்றான்? தகூமு பிஹா மஆஇஷிஹிம் மினத் திஜாராத்தி வகைரிஹா. அந்த பொருளாதாரத்தை கொண்டுதான் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரங்கள் அமையப்பெறுகின்றது. எப்படி? வியாபாரத்தின் மூலமாகவோ வேறு ஏதேனும் சுய தொழிலின் மூலமாகவோ எந்த ஒன்றை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு கண்டிப்பாக பொருளாதாரம் தேவை. எனவே பொருளாதாரம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய வாழ்வாதாரத்தினுடைய அடிப்படை அசலாக இருக்கின்றது என்கின்ற உண்மையை அல்லாஹ் உணர்த்தத்தான் ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா. அந்த பொருளாதாரம் மனிதனுக்குண்டான அஸ்திவாரம், அடிப்படை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான் என்பதாக இந்த வார்த்தைகளுக்கு கீழாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்வார்கள். ஆக பொருளாதாரத்தை குறித்துண்டான எந்த ஒரு ஆசைப்படுத்த வேண்டிய அவசியம் இந்த உலகத்திற்கு கிடையாது. அவ்வளவு தூரங்கள் பொருளாதாரத்தை குறித்துண்டான ஆசைகளும் தேவைகளும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கின்றது. பொருளாதாரம் என்பது மனித வாழ்வினுடைய அடிப்படையாக அஸ்திவாரமாக இருக்கின்றது என்று சொல்லித்தரக்கூடிய அதே ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை நாம தான் தேடணும், நாம உழைக்கணும், நாம கஷ்டப்படணும், தூக்கத்தை தொலைக்கணும், எல்லாம் செய்து அந்த பொருளாதாரத்தை நாம் உருவாக்க வேண்டும், நாம் உருவாக்குகின்றோம். இதுதான் நமது எண்ணங்கள். காரணம், நாம தான் கஷ்டப்படுறோம். கூலி தொழிலாளிகள் மிகுந்த சிரமப்படுகின்றார்கள், படித்தவர்கள் தங்களது படிப்புகளுக்கு ஏற்ப சிரமப்படுகின்றார்கள். ஆக எல்லா ரீதியிலும் பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு மனிதர்களாகிய நாம் சிரமப்படுகின்றோம், சிரமப்பட்டு அந்த பொருளாதாரத்தை உருவாக்குகின்றோம். இது யதார்த்தம். ஆனால் ஒரு மோமினுடைய பார்வையில் பொருளாதாரத்தை குறித்துண்டான பார்வை எப்படி இருக்கப்பட வேண்டும்? திருமறையின் வாயிலாக அல்லாஹ் அதையும் பேசுவான். பொருளாதாரத்தை நாம் உருவாக்குகின்றோம், நாம் சிரமப்படுகின்றோம், நாம் கஷ்டப்படுகின்றோம். அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், வஆதூஹும் மிம்மா லில்லாஹில்லதி ஆதாக்கும். பொருளாதாரத்தை குறித்து உலகத்தின் பார்வை எப்படியும் இருக்கலாம், ஒரு மோமினின் பார்வை அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஏழைகளுக்கு, தேவை உடையவர்களுக்கு, வறியவர்களுக்கு வஆத்தூஹும், நீங்கள் உதவி செய்யுங்கள், கொடுத்துதவுங்கள். மிம்மா லில்லாஹில்லதி ஆத்தாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு எந்த பொருளாதாரத்தை கொடுத்தானோ அதிலிருந்து நீங்கள் கொடுத்துதவுங்கள். இன்று உலகை பொறுத்தவரை, நம்மை பொறுத்தவரை ஏன் காசு, ஏன் பணம், ஏன் சொத்து, ஏன் சொத்து. ஆனா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உங்களுக்கு எந்த பொருளாதாரத்தை கொடுத்தானோ அதிலிருந்து நீங்கள் அவர்களுக்கு உதவுங்க. திருமறையினுடைய பெரிதோரசனம் அல்லாஹ் இப்படி சொல்லுவான், வஅன்ஃபிகு மிம்மா ஜஅலகும் முஸ்தக்லஃபீன ஃபீஹி. நீங்கள் செலவழியுங்கள். எதிலிருந்து தெரியுமா? அல்லாஹ் உங்களை அவனுக்குண்டான பிரதி உபகாரியாக எங்கு ஆக்கி வைத்தானோ அந்த பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் செலவழியுங்கள். தப்சீல குர்துபியில இந்த ஆயத்துக்கு அழகான விளக்கம் தருவாங்க. அல்லாஹ் ஏன் இந்த வார்த்தையை சொல்றான் தெரியுமா? அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் தெரியுமா? தலீலுன் அலா அன்ன அசுலுல் முல்கி லில்லாஹி சுபஹானா. அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய அழுத்தமான கருத்து என்ன தெரியுமா? அலா அன்ன அசுலல் முல்கி லில்லாஹி சுபஹானஹு. ஒட்டுமொத்த பொருளாதாரம், ஒட்டுமொத்த உரிமையாளர் அல்லாஹ் தான். وأن العبد ليس له فيه إلا التصرف الذي يرضي الله له فيثوبه على ذلك بالجنة. அல்லாஹ் பொருளாதாரத்தை உங்களது கரங்களில் கொடுத்து அவன் புரிந்து கொள்ளக்கூடிய ரீதியில் செலவு செய்வதற்கு அல்லாஹ் உங்களை அனுமதிச்சிருக்கிறான். அவ்வளவுதான்.
நாம சிரமப்பட்டோம், நாம உருவாக்கணும், நாம உழைச்சோம் என்பதனால இது எனக்கானது நினைக்காதீங்க. அல்லாஹ் உங்களிடத்தில் கொடுத்து வைத்திருக்கின்றான். எதற்கு தெரியுமா? அவன் விரும்பக்கூடிய, அவன் நேசிக்கக்கூடிய வழிகளில் இந்த பொருளாதாரத்தை நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக அல்லாஹ் உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறான். ஃபயுஸீபுஹு அலா தாலிக பில் ஜன்னா, அதற்குண்டான கூலி அல்லாஹ் நாளைக்கு மறுமையில தந்துருவான். இதுதான் அசல். ஒரு எஜமானன் இருக்கிறாரு, தன்னை தனக்கு கீழ் பணிபுரியக்கூடிய ஊழியர்கிட்ட நான் சில காலங்கள் சில நாட்கள் வெளியூருக்கு பயணப்பட்டு போறேன்பா, இந்த தொகையை நீ வச்சுக்கோ, ஏதாவது தேவைகளுக்கு நீ சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறார். திரும்பி வருகின்ற பொழுது திரும்பி வருகின்ற பொழுது அவர் எந்த தேவைக்கு கொடுத்தாரோ அதில் செலவழிக்கணும். செலவழித்தது போக மீதம் இருந்தால் அல்லது செலவழித்ததற்குண்டான கணக்கை முதலாளிகிட்ட கொடுக்கணும். அல்லாஹ் தான் சொல்றான், வஅன்ஃபிகு மிம்மா ஜஅலகும் முஸ்தக்லஃபீன ஃபீஹி, நான் உங்களை எதில் பிரதிநிதியாக ஆக்கியிருக்கின்றேனோ அந்த பொருளாதாரத்தை நீங்க செலவழிங்க, நீங்க உரிமையாளர் இல்லை. ஆல் ப்ராப்பர்ட்டி ஒன் ஓனர் அல்லாஹ். ஒட்டுமொத்த உலகத்திற்கு லட்சங்களில் சம்பாதித்தாலும் கோடிகளில் புரண்டாலும் நாம நினைக்கிற நமக்கானது, அல்லாஹ் சொல்ற உனக்கானது அல்ல. சிறிது காலத்திற்கு உன்னிடத்தில் நான் கொடுத்து வைத்திருக்கின்றேன், அந்த கணக்கை நீ எனக்கு திரும்பி தரணும். உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அந்த பொருளாதாரத்தை நான் விரும்பும் வழியில், நான் நேசிக்கும் வழியில் செலவழிப்பதுதான் உனக்கான கடமையை தவிர நீ விரும்புற மாதிரி எல்லாம் செலவழிக்க அந்த பொருளாதாரத்தை நான் கொடுக்கல. அல்லாஹ் தெளிவா சொல்றான். அடுத்து அல்லாஹ் வருவான், பொருளாதாரத்தை அவன் கொடுத்திருக்கிறான், நம்ம கையில இருக்குது. அல்லாஹ் சொல்றான் நீங்க செலவழிக்கலாம் தாராளமா, ஆனால் இரண்டு நிபந்தனைகள். நான் கொடுத்த பொருளாதாரம் நீங்கள் செலவழிக்கலாம், இரண்டு நிபந்தனைகள் பெயரில். முதல் நிபந்தனை, திருமறையினுடைய இரண்டாம் ஜுசூல ஒரு வசனம் இடம்பெறும். அந்த வசனம் ஏன் இறங்கியது என்பதை குறித்து சஹாபாக்கள் சொல்லித் தருவாங்க. அல்லாமா ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, சஅலல் முஃமினூன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் சஹாபாக்கள் முஃமின்கள் இப்படி ஒரு கேள்வியை கேட்டாங்க.
ஐன யதஊன அம்வாலஹும், யா ரசூலல்லாஹ், எங்களது பொருளாதாரத்தை எப்படி பயன்படுத்துவது, எங்கு செலவழிப்பது சொல்லி கேட்டான். எங்களது பொருளா பொருளாதாரத்தை எப்படி செலவழிப்பது, எப்படி பயன்படுத்துவது? அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்கி வச்சான். யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன். நபியே நாயகமே, சஹாபாக்கள் ஈமான்தாரிகள் உங்களிடத்தில் கேட்கின்றார்கள், மாதா யுன்ஃபிகூன், நாங்கள் எதை செலவழிப்பது, எப்படி செலவழிப்பது என்பதை குறித்து சஹாபாக்கள் ஈமான்தாரிகள் உங்களிடத்தில் கேட்கின்றார்கள். சொன்ன அல்லாஹ் நீங்க எப்படி பதில் சொல்லுங்க அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். குல், நபி நீங்கள் சொல்லுங்கள், மா அன்ஃபகத்தும் மின் கைரின், மா அன்ஃபகத்தும் மின் கைரின், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து நலவான விஷயங்களுக்கு நீங்கள் செலவழியுங்கள், நன்மையான காரியங்களுக்கு நீங்கள் செலவழியுங்கள். அல்லாஹ் அல்லாஹ் அடுத்து தொடர்ந்து பேசுவான். யாருக்கெல்லாம் செலவழிக்கலாம்? பெற்றோருக்கு கொடுங்க, தாராள நன்மை. உறவுகளுக்கு கொடுங்க, தாராள நன்மை. வலில் வாலிதைனி வல் அகரபீன வல் யதாமா, அனாதைகளுக்கு கொடுங்கள், தாராள நன்மை. ஆக இப்படி யாருக்கெல்லாம் செலவழித்தால் அது நன்மையாக இருக்குமோ, அது சிறப்பானதாக இருக்குமோ, அப்படிப்பட்ட நன்மையான காரியங்களில், நலவான காரியங்களில் அந்த பொருளாதாரத்தை நீங்கள் செலவழியுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய அழகிய உத்தரவு. ஆக பொருளாதாரம் நாம் ஈட்டுகின்றோம், நாம் சிரமப்படுகின்றோம், நமது காசு, இது நமது எண்ணங்கள். ஆனா அல்லாஹ் சொல்றான், அதை உங்களுக்கு கொடுத்ததே நான் தான். நீ விரும்பியவாறு உன் மனதிற்கு தோணியவாறெல்லாம் அதை செலவழிக்க முடியாது. செலவழித்தால் நல்ல விஷயங்களுக்காக, நன்மையான காரியங்களுக்காக மட்டும் செலவழியுங்கள். ஒமா தஃஅலு மின் கைர், ஒமா தஃஅலு மின் கைர், நீங்கள் நன்மையெல்லாம் வேறு எதுக்கு செலவழிக்காதீங்க. ஏன்? ஃபைன்னல்லாஹ பிஹி அலீம், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொன்றையும் அல்லாஹ் அறிபவனாக இருக்கின்றான். எனவே பொருளாதாரத்தை ஈட்டுவது, சம்பாதிப்பது, அதற்காக உழைப்பது, சிரமப்படுவது நாமாக இருந்தாலும் அதை செலவு செய்வது அல்லாஹ் சொல்றான், நான் விரும்புகின்ற வழியில், நான் காட்டித் தந்த வழியில், நன்மையான காரியங்களில் மட்டும் அந்த பொருளாதாரத்தை நீங்கள் செலவழியுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி சொல்வார்கள், இன்னல்லாஹ கரிஹலக்கும் சலாசா, அல்லாஹ் மூன்று காரியங்களை அல்லாஹ் வெறுக்கிறா, விரும்புறது இல்லை. முதல் காரியம் கீல கால, அவன் சொன்னா இவன் சொன்னா யார் சொன்னாலும் மண்ணில ஏத்திக்கிறது, அதை உடனே நம்புறது. அடுத்த மாதிரி ஏதோ ஏதோ அபாண்டமா சொல்றான், எதையும் நம்ம யோசிக்கிறது கிடையாது, தீர விசாரிப்பது கிடையாது, சொல்றதெல்லாம் ஏத்துக்கிறது. இது அல்லாஹ் விரும்பல. அடுத்து நபிகள் பெருமான் சொல்வார்கள், இலாஅத்துல் மால், இலாஅத்துல் மால், பொருளாதாரத்தை வீணடித்தல். நாம தான் கஷ்டப்படுறோம், தூக்கத்தை தொலைச்சி பசியோட பட்டினியோட நாம தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். நாம் உழைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை இலாஅத்துல் மால் வீணாக்குவது, தேவையில்லாத காரியங்கள் செலவழிக்கிறது, இது அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியம், அல்லாஹ் வெறுக்கிறான். காரணம், அதற்குண்டான உரிமையாளன் அல்லாஹ். அவன் கொடுத்ததை அவன் விரும்புகின்ற வழியில் செலவழிப்பதுதான் அல்லாஹ்விற்கு பிடித்தமானதே தவிர, மார்க்கம் காட்டித் தராத அவன் விரும்பாத வழிகளில் செலவழிப்பதை அல்லாஹ் விரும்புவதில்லை, அல்லாஹ் வெறுக்கின்றான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக எடுத்துச் சொல்வார்கள். திருமறையின் ஒரு வசனம் அல்லாஹ் மிக தெளிவா சொல்றான், பொருளாதாரத்தை யார் கையாளணும், பொருளாதாரத்தை யார் கையாள வேண்டும், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உத்தரவு. வலா துஅத்து சுஃபஹாஅ அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியாம். அல்லாஹ் மிக தெளிவா சொல்றான், பொருளாதாரம் நான் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நியாமத். அல்லாஹ் சொல்றான், வலா துஅத்து சுஃபஹா, அந்த பொருளாதாரத்தை மடையன்ட்ட கொடுக்காதீங்கிறான் அல்லாஹ். அந்த பொருளாதாரத்தை மடையர்களிடம் கொடுக்காதீர்கள். இந்த சுஃபஹா என்பதற்கு திருமறையில் விளக்கம் எழுதி தருவார்கள். அல்லாஹ் யார மடையன்னு சொன்னான் தெரியுமா? சிறுவர்களை. சிறுவர்களை பொதுவாக எப்படிங்க, சிறு சின்ன பையன் நாம நூறு ரூபா கொடுத்தாலும் ஒண்ணுதான், ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் ஒண்ணுதான். சரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்தணும் உனக்கு தெரியுமா? கிழிச்சு போட்டாலும் உனக்கு ஒண்ணும் தெரியாது, வெறும் முட்டாயா வாங்கி திட்டாலும் உனக்கு ஒண்ணும் தெரியாது. அல்லாஹ் தான் சொல்றான், பொருளாதாரம் யார் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்திருக்கின்றார்களோ அவர்களை பார்த்து கொடுங்கள், மடையண்ட கொடுக்காதீங்க. அவ பொருளாதாரத்தை பயன்படுத்துவது எப்படி என்று மனிதனுக்கு தெரிஞ்சிருக்கணும். உழைப்பதற்கு மட்டுமல்ல, செலவழிப்பதற்கும் அதற்குண்டான வழிமுறைகள் தெரிந்திருக்கப்பட வேண்டும். இந்த சுஃபஹா என்பதற்கு திருமறையில இன்னொரு விளக்கம் சொல்லுவாங்க, பெண்கள்கிட்ட கொடுக்காதீங்க. ஏன் தெரியுமா? நிறைய வீடுகள்ல பார்த்துருவோம், பெண்களுக்கு ஆசைகள் அதிகம். பீரோ முழுக்க சேலையா இருக்கும், இருந்தாலும் பார்க்கறதெல்லாம் எடுப்பாங்க. வீடு முழுக்க பாத்திரமா இருக்கும், இருந்தாலும் பார்க்கறதெல்லாம் எடுப்பாங்க. அவங்களுக்கு ஆசை அதிகம், எதிர செலவழிக்கணும்னு தெரியாது. பொருளாதாரத்தை எது அவசியம், எங்க செலவழிக்க அவங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் தான் சொல்றான், வலா துத்து சுஃபஹா, பொருளாதாரம் என்பது அது பொடுபோக்கானதல்ல, அது இல்லி விளையாடுவதல்ல. அதை எப்படி செலவழிக்க வேண்டும் என்று தெரிந்தவனுக்கு தான் அந்த பொருளாதாரத்தை கொடுக்கணுமே தவிர கண்டவர்களுக்கெல்லாம் அந்த பொருளாதாரத்தினுடைய வலிமையை, அந்த பொருளாதாரத்தினுடைய மகத்துவங்களை, அந்த பொருளாதாரத்தை கொண்டு என்ன செய்யலாம் என்று தெரியாதவனுக்கு பொருளாதாரத்தை கொடுக்காதீங்க, அல்லாஹ் தடுக்கிறான். ஆ பொருளாதாரம் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதனுடைய வாழ்வு வாழ்விற்குண்டான வாழ்வாதாரத்திற்குண்டான அடிப்படை தேவை. அந்த பொருளாதாரம் ஈட்டுவது மட்டுமல்ல, அதை செலவழிப்பதும் எப்படி என்று தெரிந்திருக்க வேண்டும். அவனுக்கு பேர் தான் முஸ்லிம். உலகத்துல பொருளாதார என்னுடைய பொருளாதாரம் சரியாகத்தான் செலவழிக்கப்பட்டது என்று யாரால் உத்தரவாதம் தர முடியுமா? என் பொருளாதாரம் மிகச் சரியா செலவழிக்க யாரா உத்தரவாதம் தர முடியுமா? நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரே ஒரு சஹாபிக்கு உத்தரவு கொடுத்தாங்க. சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மா நஃபஅனி மாலு கத்தின் மா நஃபஅனி மாலு அபூபக்கர். ஹஜ்ரத் அபூபக்கருடைய பொருளாதாரம் இந்த தீனுக்காக, இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக, எனக்காக பயன்பட்டதை போன்று வேறு யாரின் பொருளாதாரம் எனக்கு பயன்பட்டதே கிடையாது. ஆக ஒருவரின் பொருளாதாரம் தீனுக்காக மட்டும்தான், அல்லாஹ்வுடைய விருப்பத்தின் பெயரில் மட்டும்தான் செலவிடப்பட்டது என்று சொன்னால் நபிகள் பெருமானார் சொல்லுவாங்க, அது சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆ, தன் பொருளாதாரத்தை எப்படி செலவழிக்க வேண்டும், அல்லாஹ் விரும்பிய வழியில் எப்படி அதை செலவழிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தவர்கள் அருமை சஹாபாக்கள். இன்னைக்கு நம்முடைய வீடுகள்ல பார்க்கலாம், எத்தனை பொருட்கள் அவசியம் இல்லாமல், அல்லது எத்தனை பொருட்கள் ஆடம்பரத்தின் பெயரில் ஒன்று மட்டுமே உபயோகப்பட்டுக் கொண்டிருக்க இரண்டாவது ஒரு பொருள், எத்தனை எத்தனை பொருட்கள் இஸ்லாமியர்களாய் நாம் வாங்கி குவித்திருக்கிறோம். ஆ, வீணான முறையில் பொருளாதாரத்தை செலவழிப்பது கண்டிப்பா இஸ்லாம் நமக்கு அனுமதிக்க அனுமதிப்பதே கிடையாது. மார்க்கம் செலவழிப்பதற்குண்டான இரண்டாவது கட்டளை சொல்லித் தரும், வலா துபதீர் தபுதீரா. செலவழிக்கண்டா நல்லதில் செலவழியுங்க. இரண்டாவது நிபந்தனை, அப்படி செலவழிப்பதும் வீணான காரியமா இருக்கக்கூடாது. ஒண்ணு நல்லதுதான் செலவு பண்ணணும், இரண்டாவது நல்லதாகவே இருந்தாலும் அது வீணா இருக்கக்கூடாது, இஸ்ராஃபா இருக்கக்கூடாது. அப்படி செலவழிப்பதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை.
இன்று நம் சமுதாயத்தை பொறுத்தவரை எத்துணை எத்துணை காரியங்களில் வீண் விரயங்கள், ஆடம்பரத்திற்காக, பகட்டிற்காக, பெருமைக்காக என்று எத்துணை எத்துணை காரியங்களில். கடந்த மாதம் ஒரு திருமணம் பத்திரிகையில் முழுக்க வந்தது. அந்த திருமணத்திற்குண்டான மணப்பெண் வீட்டிலிருந்து ரொக்கமாக கொடுக்கப்பட்ட தொகை மட்டும் எவ்வளவு தெரியுமா? ரெண்டரை கோடி. அந்த திருமணத்திற்கு மணப்பெண் வீட்டிலிருந்து கொடுக்கப்பட்ட ரொக்க தொகை இரண்டரை கோடி. பொதுவாக இன்னைக்கு திருமணங்கள் நிறைய கலகலப்பு கலகலப்புக்காக சில விளையாட்டுகள் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விளையாட்டான் ஜூதா சுராயின்னு. அது என்னவா, மணப்பெண்ணுடைய செருப்பை ஒளிச்சு வச்சிருவாங்களாம். இதற்கு மணப்பெண்ணுடைய அக்கா தங்கை சேர்ந்து விளையாடி இருக்கிறாங்க. அந்த விளையாட்டுக்கு மட்டும் பதினோரு லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கிறாங்க. அந்த விளையாட்டுக்கு பதினோரு லட்சம் செலவழிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆச்சரியமான தகவல், அந்த நிக்கா நடத்தி வச்சு இமாமுக்கு பதினோரு லட்சம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் ஆரம்பம் நிறைய செலவழிப்பாங்க, ஆனா இமாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நிக்கா நடத்தி வச்சு இமாமுக்கும் பதினோரு லட்சம். இது நடந்தது எங்க தெரியுமா? இது மட்டுமல்ல, மாப்பிள்ளையுடைய ஊர்வலத்துல பணம் காசுகள் தூவப்பட்டது, அள்ளி வாரி இறைக்கப்பட்டுள்ளது. நடந்தது எங்கங்க? ஊபியில. ஊபியில மீரட்டு மா மகா மாகாணத்துல இந்த இந்த திருமணம். எந்த ஊபியில் புல்டோசருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றதோ, பள்ளிகளுக்கு உத்தரவாதம் இல்லையோ, இஸ்லாமியருடைய சிறுபான்மையின மக்களுடைய வீடுகள் இடித்து தள்ளப்படுகின்றதோ, இஸ்லாமியருடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க நசுக்கப்படுகின்றதோ, இஸ்லாமியருடைய வணிகங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றதோ, அந்த ஊபியில இவ்வளவு ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணம். இது எப்படி அல்லாஹ் பொறுத்துக் கொள்வான்? ஊபியை நினைச்சு கண்ணீர் வடிக்காத நாட்கள் கிடையாது ஒவ்வொரு மாநிலங்களும். ஆனால் அங்கிருப்பவருடைய வேடு கேளிக்கைகள் வேடிக்கைகள்னா நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கும். இந்த வாரத்துல இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஒரு பத்திரிகை நிகழ்வு நம்ம பார்த்திருக்கலாம். திருச்சியினுடைய ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வைர கிரீடம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துல, வைர கிரீடம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துல கொடுத்தவர் யாருங்க? ஜாகிர் ஹுசைன். இதுல பெருமை சொல்றாரு, இதற்குண்டான உழைப்பு எட்டு வருடங்களா உழைச்சிருக்கிறாராம். அது ஏதோ ரூபி கல்லா, உயர்ந்த கல், ராஜஸ்தான்ல போய் தேடி இருக்கிறாங்க. மூணு வருஷம் அந்த கல்லை மட்டும் தேடினாங்களாம். மூன்று வருடங்களா அந்த கல்லை மட்டும் தேடினாராம்.
எந்த ஜாயிண்டும் இல்லை, ஒரே கல்ல குடைஞ்சிருக்கிறாங்கன்னா மேல வைரங்கள் வச்சு அலங்கரிச்சிருக்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துல. இதுக்கு மேல அவர் பெருமையா சொல்றாரு, நீங்க ஒரு இஸ்லாமியர் வந்து இப்படி கொடுக்குறீங்களே, நான் அந்த மதங்கள்லாம் பார்க்கிறது இல்லை, எனக்கு ரங்கநாதனும் ஆண்டாளும் தான் விருப்பமான தெய்வம், அல்லாஹ் பாதுகாக்க, எனக்கு இந்த தெய்வங்கள் தான் விருப்பமான தெய்வங்கள் அவரின் வாக்கு மூலம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் பொருளாதாரம் என்பது ஒரு சிறு துணியாக இருந்தாலும் அதற்குண்டான முழு கணக்கும் என்னிடத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற ரப்புல் ஆலமீனுடைய உத்தரவு இருக்க, சமுதாயம் இறைவனையே மறந்துவிட்ட ஒரு கோலத்தில், இறைவனையே மறந்துவிட்ட ஒரு சூழலில் இன்னைக்கெல்லாம் நிறைய சமுதாயத்துல சமூக நல்லிணக்கத்தை பேச அல்ஹம்துலில்லாஹ் பேசப்பட வேண்டும், செய்யப்பட வேண்டும். ஆனால் அதற்காக மார்க்கம் அனுமதிக்காத காரியங்களில், மார்க்கம் அனுமதிக்காத காரியங்களில், மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய காரியங்களில் இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அல்லாஹ் கிட்ட என்ன பதில் சொல்ல முடியும்? எத்தனை ஏழைகள் பசியால் துடித்திருக்க, எத்தனை பச்சிளம் குழந்தைகள் குடிப்பதற்கு பாலில்லாமல் மாண்டு போகக்கூடிய இந்த பூமியில் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துகளை எப்படியெல்லாம் செலவு செய்யக்கூடிய சமுதாயம் நம்மிடத்தில், இஸ்லாமியர்களிடத்தில். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையாக சொல்வார்கள், இன்ன ரிஜாலன், சில மனிதர்கள் உண்டு, யதஹவ்வலூன ஃபீ மாலில்லா, அல்லாஹ்வுடைய பொருளில் விளையாடுகின்றார்கள். எப்படி தெரியுமா? பிகைரி ஹக்கின், பிகைரி ஹக்கின், அல்லாஹ் அனுமதிக்காத வழிகளில் பொருளாதாரத்தை கொண்டு விளையாடுறாங்க. நபிகள் பெருமானார் எச்சரிக்கையாக சொன்னார்கள், ஃபலஹுமுன் நாரு யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அவர்களுக்கு திட்டமாக நரகம் மட்டுமே அதற்குண்டான கூலி. என் உழைப்பு, என் வேர்வை, என் ரத்தம், என் பசி எல்லாம் சரி, அனைத்திற்குண்டான மூலதனம் அல்லாஹ் கொடுத்தது. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இரண்டு உத்தரவுகள், பொருளாதாரம் நீ உழைப்பதாக இருந்தாலும் நான் விரும்பிய வழியில் செலவழி. அப்படி செலவழிப்பதும் வீண் இல்லாமல் இஸ்ராஃப் இல்லாமல் செலவழிக்க கற்றுக்கொள், அதுவே உனக்குண்டான ஷரியத் காட்டி கொடுக்கக்கூடிய வழிமுறை என்பதை அல்லாஹ் அழுத்தமாக சொல்லித் தருகின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சமூகத்தினுடைய பார்வைகள், சமூகத்தினுடைய வாழ்க்கை வழிமுறைகள் தவறான பாதைகள் நோக்கி பயன்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நமது பொருட்கள், பொருளாதாரங்கள் எவ்வளவு தூரங்கள் சரியான வழியில் செலவு செய்கின்றோமோ அதற்குண்டான கூலிகளை, அதற்குண்டான லாபங்களை அல்லாஹ் இரு உலகிலும் கொடுப்பான். அது தவறுகின்ற பொழுது இரு உலகிலுமே கை செய்தும் என்பதை சமுதாயம் மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் என்னும் மிகப்பெரிய நியாமத்தை கடைசி வரை அவன் விரும்பக்கூடிய வழியில் செலவழித்து அவனது பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.